Hello friends, welcome to newstamilonline. Smart போன்ல பலருக்கும் சார்ஜிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறது ரொம்பவே இயல்பான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நம்மளோட மொபைல்ல இருக்கக்கூடிய சார்ஜிங்கோட திறனானது பலவிதமான காரணங்கள்னால பாதிக்கப்படுது. இந்த மொபைலோட பேட்டரி சீக்கிரமா காலியாகாம அதை அதிகரிக்கிறது எப்படி அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸ்மார்ட் போன்கள்ல சார்ஜிங் பிரச்சனை வர்றது ரொம்பவே வழக்கமான விஷயமா இருந்தாலும் அது சில காரணங்கள்னால நடக்குது. என்ன அப்படின்னா நாசான பவர் கார்டு, நாசான மொபைல் போன், இல்லைன்னா சார்ஜிங் போர்டுல அழுக்கு இல்லைன்னா தூசிகள் இருக்கிறது, மூன்றாம் தரப்பான செயலிகள், அதாவது நம்மளோட மொபைலுக்கு நம்ம வேற பிராண்ட்ல உள்ள சார்ஜர்ஸ் யூஸ் பண்றது, ஆர் ஹெட்செட் யூஸ் பண்றது, இல்ல ரொம்பவே ஹீட் ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்னால வருது. இதை நம்ம சில வழிகள் மூலமா சரி செய்யலாம். அது என்ன இல்லைன்னா, முதல்ல உங்களோட மொபைலை அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசா ஏதாவது OS update வந்துச்சு அப்படின்னா உடனே அதை நீங்க அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த புதிய அப்டேட்டுகள்ல பேட்டரியோட சிக்கல்களை சரி செய்யறதுக்கும் பேட்டரியோட பயன்பாட்டை குறைக்கிறதுக்கும் உதவியா இருக்க வசதிகள் அதுல இருக்கும். அதனால புதிய அப்டேட் வந்தா தவறாம உடனே அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஒரு நமக்கு பேட்டரி பிரச்சனை இருந்தா கூட அந்த சிக்கலும் இந்த புதிய அப்டேட்ல சரியாகும். அடுத்ததா உங்களோட மொபைல் போனோட ஸ்கிரீன் பிரைட்னஸ கம்மியா வச்சுக்கோங்க. பேட்டரி வேகமா குறையறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இந்த ஸ்கிரீன் பிரைட்னஸும் தான். அதனால இப்போ ஒருவேளை நீங்க ரூமுக்குள்ள இருந்தா குறைஞ்ச ஸ்கிரீன் பிரைட்னஸ் வச்சு பயன்படுத்தலாம். அதை விட நீங்க ஆட்டோ பிரைட்னஸ் வசதியை நீங்க யூஸ் பண்ணலாம். அது நம்ம வெளியே இருந்தாலோ இல்ல உள்ள இருந்தாலோ நம்ம இருக்கிற இடத்துக்கு ஏத்த போல ஆட்டோமேட்டிக்கா ஸ்கிரீன் பிரைட்னஸ அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். சோ இதுவுமே நம்மளோட பேட்டரியோட பயன்பாட்டை வெகுவா குறைக்க பயன்படும். அதுக்கப்புறமா டார்க் மோட் ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். இப்போ கிட்டத்தட்ட எல்லா மொபைல்லுமே இந்த டார்க் மோட் ஆப்ஷன் இருக்கு. இப்போ இருக்கிறவங்களும் நிறைய பேர் டார்க் மோட் ஆப்ஷன் யூஸ் பண்றாங்க. பொதுவா OLED screen இருக்கக்கூடிய மொபைல்கள்ல இந்த டார்க் மோட் ஆப்ஷன் இருக்கு. இது பேட்டரியோட பயன்பாட்டை சுமார் 10% வரைக்கும் குறைக்குது. இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். மேலும் நீங்க இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்ற ஆப்லையும் டார்க் மோட பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களோட பேட்டரி இன்னும் கொஞ்சம் நீங்க சேவ் பண்ணிக்கலாம். அடுத்ததா உங்களோட மொபைல் போன்ஸை அதிகமா ஹீட் ஆக விடாதீங்க. பொதுவா மொபைல்ஸ் ஹீட் ஆகும் போது அதோட பேட்டரி பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு. மொபைல்ல ஓவரா நீங்க கேம் விளையாடும் போது அதோட பேட்டரி சூடாகும். அதே போல செல்போனை நீங்க சார்ஜ் போடும்போது 100% வந்த உடனே அதை நிப்பாட்டிருங்க. மொபைல் ஃபுல் சார்ஜ் ஆன அப்புறமும் நீங்க அப்படியே போட்டு வச்சிருந்தீங்கன்னாலும் உங்களோட மொபைலோட பேட்டரி சீக்கிரமா நாசாயிரும். சோ இந்த வழிகளை நீங்க பயன்படுத்தினாலும் உங்களோட மொபைலோட பேட்டரியை நீங்க சேவ் பண்ணிக்கலாம். இதை தவிர நோட்டிபிகேஷன்ஸ் வரதையும் நீங்க ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம வைஃபை, ப்ளூடூத் இது மாதிரி நீங்க யூஸ் பண்ணாத நேரங்கள்ல அதை எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி பண்ணீங்கன்னா ஒரு 10ல இருந்து 15 நிமிஷங்களுக்கு உங்களோட பேட்டரியோட சார்ஜிங் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இது 10ல இருந்து 15 நிமிஷமா இருந்தாலும் நமக்கு முக்கியமான ஒரு அர்ஜென்சில அது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒருவேளை இப்போ நீங்க ஐபோன் யூசர்ஸா இருந்தா உங்களோட பேட்டரியை சேவ் பண்றதுக்கும் சில வழிகள் இருக்கு. நீங்க பேட்டரியோட ஃபுல் பர்சன்டேஜ் தீர்ந்ததுக்கு அப்புறம் சார்ஜ் போடுற பழக்கம் உள்ளவங்களா இருந்தா அந்த பழக்கத்தை மாத்திக்கோங்க. அதுலயுமே சில பேர் காலையில நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக ராத்திரி முழுவதுமா சார்ஜ் பண்ணிருப்பீங்க. இனிமே அந்த தப்ப பண்ணாதீங்க. எப்பவுமே உங்களோட பேட்டரி பாதி இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாகும் போதே நீங்க சார்ஜ் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க இப்போ ஒரு டிராவலுக்கு போறதா இருந்தா உங்களோட மொபைல் போன்ல நீங்க 100% சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. எப்பவுமே கொஞ்சம் இடத்த விட்டு வைங்க. அதாவது ஒரு 85% வரைக்கும் நீங்க சார்ஜ் பண்ணா போதும். இப்போ உங்களோட மொபைலோட பேட்டரி 20%க்கும் கீழே வந்துடுச்சு அப்படின்னா நீங்க லோ பவர் மோட் ஆப்ஷனை பயன்படுத்தலாம். அதுக்கு நீங்க செட்டிங்ஸ்ல போய் பேட்டரி ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அப்புறமா லோ பவர் மோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேகிள் பட்டனை ஆன் பண்ணுங்க. இதுல உங்களோட பேட்டரியை சேமிக்கிறதுக்கான சில ஆப்ஷன்ஸ் இருக்கு. அது என்னெல்லாம் அப்படின்னா ஐகுட், அப்புறமா SONC, ஏர் டிராப், அப்புறமா கம்ப்யூட்டர் அனிமேஷன்ஸ், இது எல்லாமே டெம்பரவரியா உங்களுக்கு ஆஃப் ஆகும். ஸோ இது மூலியமாவும் உங்களோட பேட்டரியை நீங்க சேவ் பண்ணிக்க முடியும். அடுத்ததா சில சமயங்கள்ல உங்களோட மொபைல்ல இருக்கக்கூடிய ஆப்ஸ் நீங்க பயன்படுத்தாமலே உங்களோட லொகேஷனோட அது ஆன்ல இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களோட மொபைல்ல இருக்கக்கூடிய செட்டிங்ஸ்ல போய் லொகேஷனுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அதை டிசேபிள் பண்ணி விட்டுருங்க. இந்த பண்றது மூலமா கூட உங்களோட பேட்டரியை நீங்க சேவ் பண்ணிக்கலாம். இது ஐபோன் யூஸ் பண்றவங்களுக்கு மட்டும் இல்லாம ஆண்ட்ராய்டு போன் யூஸ் பண்றவங்களுக்கும் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம சில ஆப்ஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு அதை ஃபுல்லா க்ளோஸ் பண்ணாம கூட நீங்க வெளியே வந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் பேட்டரி உங்களுக்கு லோ ஆகும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ரீசெண்ட் ஐட்டம்ஸ்ல போய் அதை நீங்க க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாம செட்டிங்ஸ்ல போயிட்டு ஆப்ஸ்குள்ள போயிட்டு அப்புறமா நீங்க உங்களுக்கு என்ன ஆப்பை க்ளோஸ் பண்ணணுமோ அந்த ஆப்பை செலக்ட் பண்ணி பேட்டரி சேவர் இல்ல அப்படின்னா பேட்டரியோட ஆப்ஷனை கிளிக் பண்ணி don't run in background அப்படிங்கறத செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பா சார்ஜிங் போர்டுல அழுக்கு அப்படி இல்லைன்னா தூசிகள் காரணமா பெரும்பாலான போன்கள்ல சார்ஜிங் பிரச்சனை ஏற்படும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட சார்ஜிங் போர்டை முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் செஞ்சு தூசிகள் எதுவும் இல்லாம நீங்க பாத்துக்கோங்க. அப்பதான் அதுல நீங்க கரெக்டா சார்ஜ் போட முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம மொபைல்ல வரக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட நம்ம ரீஸ்டார்ட் பண்ணும்போது சரியாயிரும். நம்ம சீரியஸா நினைக்கக்கூடிய ஹார்ட்வேர் பிரச்சனை கூட நம்ம ரீஸ்டார்ட் பண்ணும்போது சரியாகும். அதே மாதிரி தான் நீங்க மொபைல ஃபுல்லா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சில நிமிஷம் கழிச்சோ அப்படி இல்லைன்னா ஒரு 1 hour கழிச்சோ நீங்க அதை ஆன் பண்ணீங்கன்னாலும் உங்களோட பேட்டரியோட சார்ஜ் உங்களுக்கு நல்லா சேவ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த நியூஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.